பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் நல்ல ஒரு ஏர்னிங்கை எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் டிலே ஆகிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியலங்கிறவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. பட் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதற்கு தகுந்த செலவுகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேச்சை குறைங்க. தேவையற்ற பேச்சுக்களால் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணிங்க, முயற்சி பண்ணிங்க, உங்களுடைய காரியத்தில் சக்ஸஸ் ஆகுமான்னா இறைவன் அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் இந்த மாதத்தில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். இந்த மாதத்தில் நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பும் நிறையா உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ வேலை இருக்குது, வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. எப்படியும் உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, பட் அதில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தாக வேண்டிய சூழ்நிலை இந்த மாதம் நிறையவே இருக்குது உங்களுக்கு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அது வரைக்கும் சுமார். நீங்கள் பெரிய லெவலில் ரேஸில் ஏதாவது லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 15ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த்து கண்டிஷன்லேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மாதம் இருங்க. தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. வீட்டில் ஏதாவது வளர்ப்பு பிராணிகள், பெட் அனிமல்ஸ் வளர்த்தீங்கன்னா அதர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதம் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடும் மகாலட்சுமியும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.